எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிச்சி செடி, அதாவது ஜாதி மல்லி செடி வந்து சீக்கிரமாக வளரணும், அதே நேரத்தில் அதிகமாக பூக்கணும், அதுக்கு என்ன உரம் கொடுக்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கள் வீட்டு பிச்சி செடி, இதை ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை நாங்கள் வந்து நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கி கொண்டு வச்சேன். இந்த செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது வச்சு ஒரு வருஷம்தான் ஆகுது. இந்த செடியை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வாங்கி வச்ச உடனே இதுக்கு நாங்கள் வந்து மாட்டு சாணம் இருக்குல்ல, அது காஞ்சி போன மாட்டு சாணத்தை தான் அதிகமாக வச்சேன். வச்சு அதுக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் தான் நான் தண்ணி ஊற்றிருப்பேன். அதுக்கப்புறம் நான் இதுக்கு தண்ணி ஊற்றுறதில்ல. இதுக்குன்னு தண்ணி ஊற்றுறதில்ல. மற்ற செடிகளுக்கு ஊற்றுற தண்ணியை தான் அது நான் எடுத்துக்கிடுது. தண்ணி இதுக்கு வந்து அதிகமாக தேவைப்படாது. மெயினாக இதில் வந்து இலை கருகல்ங்கிறதே இதில் கிடையாது. சிலர் வந்து இலை வந்து கருகிச்சுன்னா தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி ஊற்றுவாங்க. அவங்க இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவைப்படாது. தண்ணி நிறைய ஊற்றுறதுனால தான் ஒரு வேளை கருகுதோ என்னவோ தெரியல. நாங்கள் இதில் இலை கருகலுங்கிறது இல்லைங்கிறதுனால தான் இவ்வளோ சீக்கிரமாக வளர்ந்துருக்கு. பாருங்கள், வெளியே கூட வந்து இவ்வளோ வளர்ந்து இருக்குதுன்னு பாருங்கள். இதில் பூக்களும் நிறைய பூக்கும். எங்களால் கட்டக்கூட முடியாது, அந்தளவுக்கு நிறைய பூக்கள் வரும். டை அம்மோனியம் பாஸ்பேட்டுங்கிறதுனால அந்த உரத்தை போட்டதுனால நான் எங் எங்களுக்கு நிறைய ரோஸ் செடிகள்லாம் வந்து நிறைய பட்டு போச்சு. அந்த உரம் போட்டால் வந்து ஒரு அளவாக தான் போடணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் தண்ணி அதுக்கு ஊற்றாம விட்டுட்டோம்னு சொன்னோன்னா செடி வந்து பட்டு போயிடும். அதனால் மாட்டு சாணம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. அது வந்து போட்டாச்சுன்னா எந்த விதமான பாதிப்பும் செடிகளுக்கு ஏற்படாது. அதனால் மாட்டு சாணத்தை யூஸ் பண்ணலாம். அப்புறம் இது கருவேப்பிலை செடியும் அதே மாதிரி தான். நர்சரி கார்டன் வந்து வாங்கி கொண்டு வச்சதுலேருந்து அது தளிரே வரல. சும்மாவே தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம், அது தளிர் வராமல் இருந்துச்சு. அப்புறம் மாட்டு சாணம் வச்சதுக்கப்புறம் தான் இதுக்கு எப்படி தளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா தளிர் வந்து இப்போது நல்லா சூப்பராக இருக்குது கருவேப்பிலை செடி. டை அம்மோனியம் பாஸ்பேட், அப்புறம் சோறுலேருந்து வடித்த கஞ்சி, எல்லா உரமும் நான் கொடுத்து பார்த்துருக்கேன். எந்த உரத்துக்குமே தழுக்கலை. இப்போ தான் அது நல்லா தழுத்து நல்லா பிரைட்டாக இருக்குது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.